tiruppur மாவட்டம் காங்கேயம் அருகே உள்ள உத்தமபாளையம் ஊராட்சிக்குட்பட்ட மீனாட்சிபுரம் பகுதியில் பொதுமக்கள் பயன்படுத்தி வந்த சுடுகாட்டை திமுக நிர்வாகிகள் ஆக்கிரமித்து கம்பிவேலி போட்டுக் கொண்டதாக கடந்த ஆறு மாதங்களாக புகார் எழுந்துள்ளது. இந்த விவகாரம் குறித்து வட்டாட்சியர், கோட்டாட்சியர் மற்றும் மாவட்ட ஆட்சித் தலைவரிடம் புகார் கொடுத்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். நாளை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் tiruppur வருகையையொட்டி போராட்டத்தில் ஈடுபடுவதாக பொதுமக்கள் அறிவித்துள்ளனர். பொதுமக்களிடம் செல்போனில் பேசிய பொதுப்பணித்துறை அதிகாரி, எந்த அதிகாரிகளும் உங்களுக்கு உதவி செய்ய மாட்டார்கள், நீங்கள் நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்யுங்கள் என கூறிய உரையாடல் சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளது. செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன், நேர்முக உதவியாளர் செல்லமுத்து மற்றும் திமுக நிர்வாகிகள் உடந்தையாக இருப்பதாகவும் தாசில்தார் மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் இடத்தை பார்வையிட்டு ஆய்வு செய்ய நேரில் சென்றபோது திமுக நிர்வாகிகள் சம்பவ இடத்திற்கு வந்து இடையூறு செய்ததாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் இனி எங்கள் ஊரில் யாராவது இறந்தால் எங்கு கொண்டு சென்று அடக்கம் செய்வது என்று தெரியவில்லை என வேதனை தெரிவித்துள்ளனர். இந்த சுடுகாடு பிரச்சினை குறித்து ஆய்வு செய்ய வந்த காங்கேயம் வட்டாட்சியர் மோகன், காங்கேயம் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் மாயவன் மற்றும் வெள்ளக்கோவில் காவல் ஆய்வாளர் ஞானபிரகாஷ் ஆகியோரிடம் வெள்ளக்கோவில் திமுக ஒன்றிய செயலாளர் சந்திரசேகரன் மற்றும் திமுக நிர்வாகிகள் சம்பவ இடத்திற்கு வந்து மீண்டும் ஒரு முறையாக அளவீடு செய்ய வேண்டும் என கூறியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் கேள்வி எழுப்பிய போது இந்த இடத்தில் யார் யாரெல்லாம் அடக்கம் செய்துள்ளீர்கள், அவர்களது இறப்பு சான்றுகளை வழங்க வேண்டும் என திமுக நிர்வாகிகளுக்கு உறுதுணையாக அரசு அதிகாரிகள் பொதுமக்களிடம் தெரிவித்ததாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
tiruppur மாவட்டம் காங்கேய தாலுக்கா உத்தம்பாளையம் பஞ்சாயத்து மீனாட்சிபுரத்துலேருந்து நாங்கள் பேசுகிறோங்க. இது எங்கள் ஊர் மக்கள் காலங்காலமாக மூணு சமுதாயத்தினர் வந்து பயன்படுத்திகிட்டு இருந்தால், நாடாறு, நாய்க்கரு, கவுண்டரு, பண்டாறு நாலு சமுதாயத்தினர் பயன்படுத்திட்டு வந்தால், பக்கத்தூரை சேர்ந்த சிலமாண்டவலசை சேர்ந்த லேட் பொன்னுச்சாமி மக பா பாப்பு என்கிறவர் வந்து நைட்டோ நைட்டாக நிரவி கம்பி வேலி போட்டார். அதை வந்து மீட்டு கொடுக்க சொல்லி நாங்கள் கலெக்டரிட தாசில்தாரிட ஒரு பதினாறு மட்டம் கொடுத்தோம். அதை மீட்டு கொடுக்கறதுக்காக அளக்கறப்ப பார்த்தா பொதுப்பணித்துறை லேண்டுன்னு சொல்லி சர்வே பண்ணிட்டு சொன்னாங்க. பொதுப்பணித்துறையை வந்து மீட்டு கொடுக்க சொன்னால், நாங்கள் சுடுகாடாக காலங்காலமாக பயன்படுத்திட்டு வந்தோம், நீங்கள் எண்பதுல தான் எடுத்தீங்க, நாங்கள் இரநூறு ஆண்டு காலமாக பயன்படுத்திட்டு வந்தோம், எங்கள் சுடுகாட்டை வந்து மீட்டு கொடுங்க அப்படின்னு சொன்னதுக்கு பொதுப்பணித்துறையை வந்து நான் அமைச்சர் செய்தித்துறை அமைச்சர் சாமிநாத் அவர் பிஏ செல்லமுத்து வந்து தலையீடு இருக்கிறனால நாங்கள் மீட்டு கொடுக்க முடியாது, நீங்கள் வந்து இதை சொந்தம் கொண்டாடாதீங்க, இதை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களை தலையிட வேண்டாங்கிறாரு. அமைச்சர் பிஏ செல்லமுத்துனால இது தடங்களாகி எங்கள் சுடுகாட்டை மீட்டு கொடுக்காம இப்படி பண்ணிட்டு இருக்கிறாங்க. பொதுமக்கள் நாங்கள் வந்து மூணு சமுதாயத்தினர் வந்து ஏழைகளாக இருக்கிற, நாளைக்கு ஏதாச்சும் இறந்தா சமூக சாதி பிரச்சனை வரும், சண்டை கலவரம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு வந்து உதவி இதை வந்து மீட்டு கொடுக்கல, முதலமைச்சர் ஐயா மீட்டு கொடுக்கல அப்படின்னா நாளைக்கு tiruppur மாவட்டத்துக்கு உதயநிதி ஸ்டாலின் அமைச்சர் வராரு, அங்கே போய் நாங்கள் போராட்டத்தில் போராட்டம் பண்ணுவோம், செயல்படுவோங்கிறத இங்கே தெரிவித்து கொள்ளுறோம். எங்களுக்கு இதை கேட்ட உடனே மீட்டு கொடுக்கணும், இதுக்கு உண்டான பதில் வரணும், இல்லைன்னா நாளைக்கு வந்து tiruppur மாவட்டத்தில் போராடுவோம். க நிச்சயமா இது நடத்தி கொடுக்கணும். அமைச்சர் சாமிநாத் அவர் செல்லமுத்து தான் முழுக்க முழுக்க உடந்தை. இதை வந்து அமைச்சர் சொல்லி இன்னும் அமைச்சர் பியா வந்து நீக்காம வச்சிருக்கிறாங்க. அவர் மேல பல குற்றச்சாட்டு வந்துமே இன்னும் நீக்காம செயல்பட்டு கொண்டிருக்கிறாரு. அநியாயத்துக்கு போறாரு. அதிகாரிகளை வந்து தான் கொடுக்குற கிளி சாவி கொடுக்குற பொம்மையா செயல்படுத்திட்டு இருக்கிறாரு அமைச்சர் பிஏ. இது யாரு நியாயத்து பக்கம் யாருமே இல்லை. அதிகாரிகள் வந்து செயல்படாத அளவுக்கு கட்டி போட்டு வச்சிருக்கிறாரு. இது வந்து எங்களுக்கு மீட்டு கொடுக்கணும் முதலமைச்சர் ஐயா அவரை கேட்டுக்கொள்கிறோம்.
Tiruppur மாவட்டம் காங்கேய வட்டம் உத்தாம்பாளையம் கிராமம் மீனாட்சிபுரம் தாளக்கரைங்கிற ரெண்டு ஊருக்காரரு எங்களுக்கு காலங்காலமாக இந்த சுடுகாட்டை யூஸ் பண்ணி வர்றோம். லேண்டு விலை எச்சா விற்கிறதுக்காக எங்களுக்கு சுடுகாட்டை நிரவி அவங்க விற்கிறக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் எதாவது ஏழை எளியோர் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற தினம் வேலைக்கு போனால் தான் சாப்பிட முடியும். நாங்கள் வந்து ஒரு நட கெட்ட காரியம்னா நாங்கள் ஒரு பெரிய காரியம் நடந்தால் நாங்கள் எங்கே கொண்டு இந்த இடத்துல வைக்கிறது? எங்களுக்கு வந்து நீங்கள் ச முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா எங்களுக்கு மீட்டி கொடுக்கணும். இல்லைனாக்கா நாங்கள் போராட்டம் பண்ணுவோம் tiruppur இல் வந்து. எங்களுக்கு ஒரு பெரிய காரியம் மாறிட்டுனாக்கா எங்களுக்கு சுடுகாடில் நாங்கள் கொண்டாந்து மந்திரி அமைச்சர் சாமிநாதன் அவர் வீட்டுக்கு முன்னால் தான் வச்சு வச்சு போராட்டம் பண்ண போகிறோம்.
வைக்க வைக்க.
எங்களுக்கு வந்து வறுமை கோட்டுங்கள் இருக்கிறவங்களுக்கு நாங்கள் எங்கேயும் கொண்டு வைக்க முடியாது. எங்களுக்கு இதுதான் காலங்காலமாக இருக்கிற சுடுகாடு. அமைச்சர் பார்த்து மீட்டு கொடுக்கணும்.